Kanni rasi நேயர்களே, kanni rasi அப்படின்னாவே அந்த ராசிக்கு அதிபதி புதன். புதன் அப்படிங்கிற கிரகம் இளமையான கிரகம். அப்போ அவங்களோட kanni rasiக்காரங்களோட தோற்றம் இளமையாக இருக்கும். வயதானாலும் இளமையாகவே இருப்பாங்க. கவர்ச்சியான கண்கள்ங்கிறது kanni rasiக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். யாரையும் பார்த்தோனையும் ஒரு அட்ராக்ஷனுங்கிறது அவங்க முகத்திலே அது தெரிஞ்சிடும். அதனால தான் சொல்லுவாங்க, நீ என்ன kanni rasiயா, உனக்கு நிறையா பேர் பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு பெண்ணும் பெண்களுக்கு ஆண்களும் ஈர்ப்பை அதிகமாக கொடுக்கக்கூடியது kanni rasiக்காரங்களுக்கு இதுதான் காரணம். புதன் தான் அந்த இளமையான கிரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன்கிறது அறிவாளி கிரகம். அப்போ யாரை எங்கே தட்டினா விழுவாங்க அப்படிங்கிறது kanni rasiக்காரங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அது கை வந்த கலை. யார்கிட்ட நடிக்கணும், யார்கிட்ட எப்படி நம்ம தேவையான பலன்களை அனுபவிக்கணும்.